ஆபிரகாமுக்கு ஒரு குமாரனை கொடுப்பேன்னு சொன்னார்னா குமாரனை தான் கொடுப்பாரு, குமாரத்தியை கொடுக்க மாட்டார். குமாரத்தியை கொடுப்பேன்னு சொன்னா குமாரனை கொடுக்க மாட்டார், எதை தான் கொடுப்பாரு? குமாரத்தியை தான் கொடுப்பார். இங்கே இஸ்ரவேல் மோசேட்ட கர்த்தர் என்ன சொல்றாருன்னா, நான் இறைச்சி கொடுப்பேன், ஆனா ஒரு நாள் ரெண்டு நாள் இல்ல, எத்தனை நாள் கொடுப்பேன்? போன வெள்ளிக்கிழமை தியானிச்சோம், எத்தனை நாள் சொல்லுங்க? ஒரு மாசம் வரைக்கும். மோசையாலே நம்ப முடியல. ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். ஆண்டவரே சும்மா டேஸ்ட் பார்க்க கொடுப்பேன்னு சொன்னா சம்மதிக்கலாம், நீங்க என்னோட இருக்க காலாட்கள் மட்டும் எத்தனை லட்சம்? 6 லட்சம் பேர் இருக்கிறாங்க. குறைஞ்சது ஒரு 25-30 லட்சம் இருக்கணும். இந்த 30 லட்சம் ஜனங்களுக்கும் ஒரு மாசம் வரைக்கும் 3 நேரம் நீர் இறைச்சி கொடுப்பேன்னு சொல்றீரே. அவன் சொல்லுவான், கடலில் உள்ள மச்சங்களெல்லாம் கொண்டு வந்தா நடக்குமா? ஆடு மாடுகளெல்லாம் இவருக்காக அடித்தாலும் நடக்குமா அப்படின்னு கேட்கிறார். ஆண்டவர்கிட்டே கேள்வி கேட்கிறான். சோத்திரம். அற்புதம் என்னன்னா, இறைச்சியை மட்டும் கொடுக்கல, ஒரு மாதம் வரைக்கும் கர்த்தர் கொடுத்தாரு. ஆமென். சரி, சோத்திரம். என்ன இறைச்சிக்காக ஏங்கணும், ஒரு மாதம் வரைக்கும் இல்லாட்டாலும் குழப்பம் இல்லை, 10 நாளாவது தந்தாரு, கோடி ஸ்தோத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு போக விட மாட்டாரு. ஒரு மாதம் வரைக்கும் தருவேன்னு சொன்னாருன்னா ஆமென், 29 நாளும் போக விட மாட்டாரு, 30 நாளும் போக விட மாட்டாரு, 31 நாளும் கர்த்தர் தந்தே ஆவாரு. சத்தமா ஒரு ஆமென். சிலர் வார்த்தையை பெற்றுக்கொண்டு, ஆண்டவரே வார்த்தையின்படி செய்யாட்டாலும் குழப்பம் இல்லப்பா, கொஞ்சமாவது செஞ்சிருங்க ஆண்டவரேன்னு இருக்கீங்கன்னா உங்களை பார்த்து கர்த்தர் சொல்றார், கொஞ்சமா நான் செய்ய மாட்டேன், உனக்கு நான் எப்படி வார்த்தையை தந்தேனோ அந்த வார்த்தையின் படியே தான் நான் செய்வேன், அந்த வார்த்தைக்கு மாறாக நான் செய்யவே மாட்டேன். புதிய வீடை தருவேன்னு சொன்னாருன்னா புதிய வீடை தான் தருவாரு, வாடகை வீடை தந்து ஏமாத்த மாட்டாரு. புதிய வண்டியை தருவேன்னு சொன்னார்னா புதிய வண்டியை தான் தருவாரு, செகண்ட் ஹேண்ட் தரவே மாட்டாரு. தேசத்துல உயர்த்தி வைப்பேன்னு சொன்னாருன்னா தேசத்துல உயர்த்தி தான் வைப்பாரு, அறகுறையா கர்த்தர் வைக்கவே மாட்டாரு. பவுல் சொல்லுகிற ஒரு வார்த்தை, எனக்கு சொல்லப்பட்ட பிரகாரமாகவே தான் நடக்கும், எனக்கு சொன்னதுக்கு மாறாக நடக்கவே நடக்காது. தேவ பிள்ளையே, உங்களுக்கு ஒருவேளை கர்த்தர் வார்த்தை சொல்லி வருஷம் வேணா 5 ஆகலாம், வருஷம் 10 ஆகலாம், ஒருவேளை நீங்க மறந்தாலும் நான் சொல்றேன், வாக்கு கொடுத்தவர் மறக்கவே மாட்டார். அவர் சொன்ன வார்த்தையின்படியே செய்கிறவராயிருக்கிறார்.
சிலர் ஆமா, இந்த 2025ல என்ன வாக்குத்தத்தம் கொடுத்தாரோ நீங்க விசுவாசிப்பீங்கன்னா, இந்த வாக்குத்தத்தத்துக்கு மாறாக சிலது நடக்கிறது போல இருக்கலாம். ஆனா நான் தைரியமா சொல்லுகிறேன், வாக்குத்தத்தத்துக்கு மாறாக நடக்கிறது போலதான் இருக்குமே ஒழிய ஆனா நடக்காது. ஆனா கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் படியே தான் நடக்கும். ஆண்டவர் மோசேட்ட சொல்றாரு, மோசே இறைச்சி தருவேன்னு நீ சொல்லாத, ஒரு மாசம் வரைக்கும் தருவார்னு சொல்லுன்னு. ஆண்டவரே எப்படிப்பா சொல்லு? சோத்திரம். ஆமேன். ஒரு நாள் தருவேன்னு சொன்னாலே இவனுங்க விடமாட்டானுங்க. ஒரு மாசம் வரைக்கும் 10 நாள் கொடுத்துட்டு அடுத்து இறைச்சி நின்று போயிட்டுன்னா ஆமே என்னே தின்னு தீத்துருவானுங்க ஆண்டவரே. பிரைஸ் எல்லாம். ஆண்டவர் சொல்லி, நீ சொல்லுடா, ஒரு மாசம் வரைக்கும் சொல்லு, ஏன் வார்த்தையின்படி நடக்குமா நடக்காத நீ பாருடா, நீ போய் பாருடா. போய் சொல்றா, ஏய் ரெடி ஆயிக்கோங்க, நாளைக்கு நமக்கு காடா 65, காடா தந்தூரி, காடா கிர்லு, வேற என்ன காடா சாப்ஸு, பேர் தெரியல, எல்லாம் நம்ம நாளை என்ன செய்ய போறோம், தின்ன போறோம். 3 நேரமும் காடை தான் சாப்பாடு. எல்லாம் ஒரே கொட்டடிச்சு டண்ட நக்கற டண்ட நக்கற டண்ட நக்கன்னு ஒரே கொண்டாட்டம். அடுத்து முக்கியமான செய்தி, ஒரு நாள் 2 நாள் இல்ல, ஒரு மாசம் வரைக்கும் தர போறாரு. உங்களுக்கு இறைச்சிக்கு மேல வெறுப்பு வர்ற அளவுல கர்த்தர் என்ன செய்ய போறாரு, தரப்போ. அவங்களுக்கு இன்னும் டண்ட நக்கற டண்ட நக்கற ஒரே ஆட்டம். பார்த்தா ஆமே 20 நாள் ஆச்சு காடை நிக்கல, 21 நாள் ஆச்சு ஆமே காடை நிக்கல, 25 ஆச்சு. ஒரு மாசம் ஆன வரைக்கும் கர்த்தர் அவங்களுக்கு திருப்தியாய் கொடுத்தாரு. அவர் சொன்ன வார்த்தையின்படியே செய்தாரு. ஏ சபையே, வனாந்தரத்துல ஒரு வசதி இல்லாத அந்த ஜனங்களுக்கு என் தெய்வம் ஒரு மாதம் வரைக்கும் இறைச்சி கொடுக்க அவரால முடியும்னா, உன் தேவை அவருக்கு லேசான காரியம், உன் பிரச்சனை அவருக்கு லேசான காரியம், உன் கஷ்டம் அவருக்கு லேசான காரியம். உன்னுடைய கண்கள் நிச்சயமா அது பார்க்க போகிறது. ஏய்! என் அப்பாவும் நீரே, என் அம்மாவும். என் சிந்தையில ஆண்டவர் போடுற மாதிரி சொல்றேன், உன் பிரேயர் பாயிண்ட்ஸை மாத்தாத, உன் பிரேயர் பாயிண்ட்ஸை மாத்தாத. நீ ஆரம்பத்துல எப்படி சொல்லி ஜெபித்தாயோ இப்பவும் அப்படியே சொல்லி ஜெபி, இப்பவும் அப்படியே சொல்லி ஜெபி. வருஷம் தாண்டின உடனே சரி நடக்காட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சமாவது நடந்தா போதும் சொல்லாத. உன் ஜெப குறிப்பை மாத்தாத. ஆரம்பத்துல நீ எப்படி ஜெபித்தாயோ இப்பவும் அப்படியே ஜெபி. உன் வார்த்தை அவர் சொன்ன வார்த்தையின்படியே நிச்சயமா நடக்கும்.